இன்னைக்கு வீடியோவில் ஒரு அங்கன்வாடி வேலைன்னு எடுத்துட்டிங்கன்னா அதில் என்னென்ன போஸ்டிங்ஸ்லாம் இருக்குது, அந்த அப்ளிகேஷன் ஃபார்மை எப்படி அந்த வெப்சைட்லேருந்து டவுன்லோட் பண்ணி நம்ம ஃபில் பண்ணுறது அப்படிங்கிறது எல்லாத்தையுமே தெளிவாக ஒன் பை ஒன்னாக வந்து பார்க்க போகிறோம். ஒரு அங்கன்வாடி வேலையில் என்னென்ன போஸ்டிங்லாம் உங்களுக்கு இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒர்க்கர், மினி ஒர்க்கர், ஹெல்ப்பர்ன்ட்டு மூணு கேட்டகரியாக பிரிச்சிருக்காங்க. ஒர்க்கருக்கும் மினி ஒர்க்கருக்கும் கல்வி தகுதி 12வது பாஸ் பண்ணியிருந்தா போதும். அதே உதவியாளராக இருந்தீங்க அப்படின்னா 10வது பாஸ் பண்ணியிருந்தா போதும். வயது வரம்பு வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க்கருக்கும் மினி ஒர்க்கருக்கும் 25லேருந்து 35 வயசு வரைக்கும் குறிப்பிட்டிருக்காங்க. அதே உதவியாளருக்கு நீங்க அப்ளை பண்ணணும்னு நினைச்சீங்க அப்படின்னா 20ல இருந்து 40 வயசு வரைக்கும் இருந்தால் நீங்க தாராளமாக இதுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். இனிமே நீங்க எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்டா இருந்தீங்க அப்படின்னா இன்னும் ஏஜ் ரிலாக்ஸேஷன் இருக்குங்கிறது மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ICDS அப்படிங்கிற இணையதளத்தில் இருந்து தான் நம்மளோட ஃபார்மை டவுன்லோட் பண்ணணும். என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் கேட்டிருக்காங்க, எப்படி வந்து நம்மளுக்கு அப்ளை பண்றது டாக்குமெண்ட் வச்சு அப்படிங்கிறது எல்லாத்தையுமே தெளிவாக நம்ம யூடியூப் சேனல் இருக்கிற லாங் வீடியோலேயே வந்து சொல்லியிருக்கேன். தேவைப்படுறவங்க செக் பண்ணிக்கோங்க. இன்னும் இதுல இருந்து எந்த விதமான ஜாப் நோட்டிஃபிகேஷனும் வரல. அப்படி வந்துச்சு அப்படின்னா 7000ல இருந்து 10,000 வரைக்கும் ஒரு குவியலாவே நமக்கு ஜாப் நோட்டிஃபிகேஷன் கிடைக்க போகுது. ஸோ இந்த மாதிரி தொடர்ந்து சூப்பரான ஜாப் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு டைம் டு டைம் ரீச் ஆகிட்டே இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபர்தரா இதுக்கு எப்படி அடுத்த ஸ்டெப் ஃபாலோ பண்றதுங்கிறத தெரியணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம நம்ம யூடியூப் சேனல் இருக்கிற லாங் வீடியோ செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.